எந்தானை மாலையிட்டார் என் பிராணநாதா கேள. சந்தன புனுகி பூசி நான் தருகின்றேன் கைதாமூலம் விதையாய் உன் எதிரி தன்னையே விரைவுடன் ஜெயமே பெற்று விரைவினில் ஜெயமே பெற்று சந்தோஷ வார்த்தை சொல்ல ஜடுதியில் வருவீர்நாதா. குருகுல மாணிக்கமே பஞ்சவன் தோற்றலே குந்தியின் மூளையே நாம் தொட்டு தாலி கட்டிய மனைவியை கை தாம்பூலம் கேட்டோம். அவள் கொடுக்காததினாலே நமக்கு வெற்றியே கிடைக்கவில்லை என்று என் மீது நிந்தனை சொல்ல வேண்டாம் நாதா. உங்கள் விருப்பப்படியே தாம்பூலம் தருகிறேன், அதை பெற்றுக் கொள்ளுங்கள் நாதா.
நீண்ட நேரமாக எதிர்பார்த்தேனே கண்ணு. தாமரை கொடுப்பாய் என்று மனைவிடத்தில் சென்றால் வெற்றியோடு வரலாம் என்று தாம்பலத்தை நீண்ட நேரமாக கேட்டேன். இடதுகரத்திடமாக கொடுத்த தாம்பலம் என் கரத்துக்கு கிட்டவில்லை.
ஐயோ நாதா, நான் வேண்டும் என்று இடது கை தாம்பூலம் தரவில்லை நாதா. நீங்கள் குருச்சேத்திரம் சென்று வெற்றியோடு வருவீர்களோ என்ற சந்தோஷத்தினாலே தட்டு தடுமாறி இடது கை தாம்பூலம் தந்து விட்டேன் நாதா, இடது கை தாம்பூலம்.
வெற்றி இப்படிதான் இருக்குமா கண்ணே?
ஆனால் தவறிய தாம்பூலத்தை மறுமுறை எடுத்து கொடுக்க உள்ளம் துடிக்கிறது. மறுமுறை எடுத்து கொடுத்து நீங்கள் குருச்சேத்திரம் சென்று வெற்றி கண்டீர்களே ஆனால் தவறிய தாம்பூலத்தை மனைவியானவள் எடுத்து கொடுத்தால் நமக்கு வெற்றி கிடைத்தது என்று பேசுவீர்கள். ஒருவேளை உங்களுக்கு தோல்வி ஏற்பட்டு விட்டதானா அந்த பாவியானவள் என்ன நினைத்து கொடுத்தாலோ, ஏது நினைத்து நம்மை வழி அனுப்பினாலோ என்று பேசுவீர்கள். கொடுத்த தாம்பூலம் கொடுத்தது நாதா.
கண்ணே வருவார். ரதம் ஓடக்கூடியவரோ என் தாயாதிக்கு பகவான் என்ன ஜெயிக்க அவர் பார்த்து விடுவாரா?
ஆகையினாலே நாதா என்ன கோரி ஆதாரமே என்ன சொல்வீர் என்று ஏங்கி தாவித்தே நான் இன்று. நாதா, நாதா. என்ன கோரி ஆதாரமே என்ன சொல்லுவீர் என்று கேளுங்கள் என்ன அருமை நாதா. யுத்தம் என்பது இருவர் பங்கு இல்லையா, ஒருவர் பங்கா? ஒருவருக்கு வெற்றியும் ஒருவருக்கு தோல்வியும் கிடைக்குமா? நமக்கு வெற்றி கிடைத்து விட்டதானால் நீ நானும் நம் மகன் விஸ்வகேது மூவருமாக இந்த அங்க தேசத்திலே சந்தோஷமாக வாழலாம் நாதா. ஆனால் ஒருவேளை உங்களுக்கு தோல்வி ஏற்பட்டு விட்டதானா இந்த அங்க தேசத்திலேயே நானும் மகனும் எப்படி இருப்போம் தெரியுமா நாதா? வனவிட்ட வானரமோ பாடி தவிக்க நானும் கேளுங்கள் பெருமைநாதான், பெருத்த வனம் என்று இருக்குமே, ஆனால் அந்த வனத்திலே குரங்கு கூட்டங்கள் இருக்குமா? அந்த வனத்தை சாதாரண மனிதர்கள் பார்த்து அழைத்து விட்டால் அந்த வனத்தில் உள்ள குரங்கு கூட்டங்கள் எல்லாம் தாயும் பிள்ளையுமாக, பிள்ளையும் தாயுமாக இருக்க இடம் என்று எப்படி அலைகிறதோ நாதா, அதுபோல இதுவரையிலும் எங்களுக்கு பெருத்த வனமாக இருந்த நீங்கள் குருச்சற்ற பூமியிலே மாட்டி விட்டீர்களா?